நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பவுண்டுக்கு பாருங்கள், ஒரு 5 விதமான கலர் வந்து யூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இது என்னென்ன பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தா சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கும். நண்பர்களே பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் ACE exterior emulsion 3 years performance warranty இந்த பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு லிட்டர் வாங்கி வந்திருக்கேன், சின்ன ஒர்க்குன்றதால. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml 750 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஏரியான்றதால ஒரு அரை லிட்டருக்கு கம்மியாக தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலரு. இந்த கலருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7409. ஃபஸ்ட்டு இந்த லைட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா அந்த பிளேனாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடிச்சிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம ஒரு கோட்டிங் போட்டு அடுத்த பார்டர் கலராக ஒரு அடுத்த கோட்டிங் வந்து நம்ம போட்டுறக்கூடாது. ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ப்ளூ கலர் வந்து அடித்து முடிச்சிடணும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் ஒரு கோட்டிங் முடிச்சிட்ட பிறகு நல்லா வெயில் இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லாவே காஞ்சிரும். ஒரு 10 நிமிஷமே போதுமானது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் விட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் அடிக்கிறோம். ஆனால் வந்து 4 மணி நேரம் ட்ரையிங் டைம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ட்ரை ஆகிடும். இந்த லைட் ப்ளூ கலர் வந்து 2 கோட்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்டர் கட்டுறோம். இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலரு. இந்த பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8126. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் ஏஸ் எக்ஸ்டீரியர் எமல்ஷன் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு மேட்சாக ஒரு க்ரீன் கலர் அடிக்க போகிறேன் பாருங்கள். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு. இந்த டார்க்கு பிங்க்குக்கு இந்த டார்க்கு க்ரீன் கலரு எப்படி மேட்ச் ஆகுது பாருங்கள். இந்த பெயிண்டோட நம்பர் 7655. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் ஏஸ் எக்ஸ்டீரியர் எமல்ஷன் தான். அதே மாதிரி இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக 2 ஸ்டெப்பு பார்டர் வருதுன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பார்டர் தான் கட்டணும், அதுக்கப்புறம் தான் மேலே இருக்கிற பார்டர் கட்டணும். தம்பிங்க நான் வரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்டிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லிட்டு போனேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கு பிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு பார்டர் கட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வருதுன்னா ஃபஸ்ட் நம்ம கீழே இருக்கிற பார்டர் கட்டி அதுக்கப்புறம் மேலே கட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து கட்டிங் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இடையில நம்ம போயிட்டு ப்ரஷ்ஷில் பெயிண்டிங் பண்ணும் பஸ்ஸில் மேலே இருக்கிற அந்த பிங்கில் வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், கட்டிங் சரியாக வராது. அதுக்காக சொல்ல வரேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம மற்ற தெரியாதவங்களுக்கு சொல்லி தான் நம்மளோட சேனலோடைய ஒர்க்கே. அதை புரிஞ்சிக்காமல் சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் பெயிண்ட் வேலைக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவீங்க. நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடுறோம்னா அது எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் சொல்ல முடியும். இதை தெரிஞ்சவங்களுக்கு இப்படி, தெரியாதவங்களுக்கு அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களும் தான் ஷேர் பண்ண முடியும், அதை புரிஞ்சிக்கணும். அதுக்கடுத்து நண்பர்களே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ரெட்டு ஏசியன் பெயிண்டில் அஃபாக்ஸில் சிக்னல் ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்து பார்டர் கட்டுறேன். அதுக்கடுத்து லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ப்ளூ கலரு. இந்த ப்ளூ கலர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7406.
அதுக்கடுத்து நண்பர்கள், இந்த வீட்டுக்கு அவுட்ரு கலர் அடிச்சிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 8031. இந்த கலரும் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலாக. காம்பவுண்டுக்கு பாருங்கள், வேறு லெவலாக பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் சரி அல்லது கொஞ்சம் குவாலிட்டியாக வந்து எவ்வளோ செலவு பண்ணி பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இருந்தாலும் என்ன கலர் வாங்கி எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அடிச்சுட்டு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கலர் வாங்கி அடிப்போம். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கு பாருங்கள் என்னென்ன பெயிண்ட் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.